Welcome to our channel. இந்த வீடியோவில் இந்தியன் பாலிடிக்ஸ்லேருந்து 50 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் அதிக மழை பொழியும் பகுதி? ஆன்சர் மவுசின்ராம். இது எங்கே இருக்குன்னா மேகாலயாவில் இருக்குது. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் குறைவாக மழை பொழியும் பகுதி? ஆன்சர் ஜெய்சால்மர், ராஜஸ்தான். தேர்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? 22 மொழிகள். கொஸ்டின் நம்பர் 4, இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 2004. கொஸ்டின் நம்பர் 5, தற்போது எத்தனை மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆறு மொழிகள். கொஸ்டின் நம்பர் 6, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமையுள்ள நாடாக விளங்குகிறது என்று கூறியவர்? Answer Jawaharlal Nehru. Question number 7, Discovery of India என்ற நூலை எழுதியவர்? Answer Jawaharlal Nehru. Question number 8, சமுதாயத்தின் அடிப்படை அலகு? குடும்பம். கொஸ்டின் நம்பர் 9, கேரளாவின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் மோகினியாட்டம். கொஸ்டின் நம்பர் 10, பஞ்சாபின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் பங்க்ரா. கொஸ்டின் நம்பர் 11, ஜம்மு மற்றும் காஷ்மீரின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் தும்ஹல். கொஸ்டின் நம்பர் 12, குஜராத்தின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் தாண்டியா. கொஸ்டின் நம்பர் 13, ராஜஸ்தானின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் கல்பேலியா. கொஸ்டின் நம்பர் 14, உத்தரப்பிரதேசத்தின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் ராசலீலா. கொஸ்டின் நம்பர் 15, அஸ்ஸாமின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் பிஹு. கொஸ்டின் நம்பர் 16, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர்? Answer VA Smith. Question number 17, இந்தியாவில் எந்த மதம் நடைமுறையில் இல்லை? ஆன்சர் கான்பூசிய மதம். கொஸ்டின் நம்பர் 18, ஓணம் பண்டிகை கொண்டாடப்படும் மாநிலம்? ஆன்சர் கேரளம். கொஸ்டின் நம்பர் 19, கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? ஆன்சர் மோகினியாட்டம். கொஸ்டின் நம்பர் 20, தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நடனம்? ஆன்சர் கரகாட்டம். கொஸ்டின் நம்பர் 21, தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறை சென்றார்? ஆன்சர் 27 ஆண்டுகள். கொஸ்டின் நம்பர் 22, நெல்சன் மண்டேலா விடுதலையான ஆண்டு? ஆன்சர் 1990. கொஸ்டின் நம்பர் 23, தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிறவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer Nelson Mandela. Question number 24, சமுதாயமானது தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருப்பது டேஸ் எனப்படும். வர்ணாசிரம முறை. கொஸ்டின் நம்பர் 25, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர்? Answer Ambedkar. Question number 26, 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டம்? ஆன்சர் நீலகிரி.
Question number 27, 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம்? தருமபுரி. கொஸ்டின் நம்பர் 28, அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கிறது? ஆன்சர் விதி 14. கொஸ்டின் நம்பர் 29, மக்களின் குடியரசுத் தலைவர் என்று அழைக்கப்பட்டவர்? Answer APJ Abdul Kalam. Question number 30, the luminal park என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர்? Answer APJ Abdul Kalam. Question number 31, 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனவர்? Answer Viswanathan Anand. Question number 32, Rajiv Gandhi Khel Ratna விருது பெற்ற முதல் வீரர்? Answer Viswanathan Anand. Question number 33, 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் அதிகம் பெற்ற மாவட்டம்? Answer Kanyakumari. Question number 34, Ambedkar Bharat Ratna விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் 1990, மறைவுக்கு பின்னர். கொஸ்டின் நம்பர் 35, காட்டின் மைய அச்சாக இருப்பவை? ஆன்சர் புலிகள். கொஸ்டின் நம்பர் 36, இந்தியாவின் மிக நீளமான நதி எது? Answer Ganga, 2525 kilometre. Question number 37, முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழத்தின் பெயர்? இமாம் பசந்த். கொஸ்டின் நம்பர் 38, காட்டின் மூதாய் மரம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் ஆலமரம். கொஸ்டின் நம்பர் 39, உலக சாதனை படைத்த ஆலமரம் இந்தியாவில் உள்ள பகுதி? Answer Calcutta, Howrah. Question number 40, சென்னையில் மிகப்பெரிய ஆலமரம் உள்ள பகுதி? Answer Adyar Theosophical Society. Question number 41, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? Answer Pingali Venkayya. Question number 42, தேசிய கொடியின் நீள அகலம்? Answer 3:2. Question number 43, விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி நெய்யப்பட்ட இடம்? ஆன்சர் குடியாத்தம், வேலூர் மாவட்டம். கொஸ்டின் நம்பர் 44, இந்திய தேசிய கொடியை முதன் முதலாக ஏற்றியவர்? Answer Jawaharlal Nehru. Question number 45, Jawaharlal Nehru ஏற்றிய கொடி தற்போது உள்ள இடம்? ஆன்சர் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை. கொஸ்டின் நம்பர் 46, திருப்பூர் குமரன் எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? Answer Erode Chennimalai. Question number 47, இந்திய அரசு திருப்பூர் குமரன் பெயரில் எத்தனை ரூபாய் அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது? ஆன்சர் 5 ரூபாய். கொஸ்டின் நம்பர் 48, சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள்? ஆன்சர் வாய்மையே வெல்லும். கொஸ்டின் நம்பர் 49, இந்திய அரசியலமைப்பின்படி தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஜனவரி 24, 1950. கொஸ்டின் நம்பர் 50, தேசிய கீதம் முதன் முதலாக எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது? ஆன்சர் கல்கத்தா, டிசம்பர் 27, 1911.